Praise the Lord. இன்றைய பலப்படுத்தும் வார்த்தை 2 தீமோத்தேயு 2வது அதிகாரம் 13வது வசனம். 2 Timothy chapter 2 verse 13. நாம் உண்மையில்லாதவர்களாய் இருந்தாலும் அவர் உண்மையுள்ளவராய் இருக்கிறார். If we are faithless, he remains faithful. Hallelujah. இன்றைக்கு நம்ம உண்மை உள்ளவர்களாக நம்ம வாழ்ந்து கொண்டிருக்கிறோமா? யோசிச்சு பாருங்க. அநேக காரியங்களில் நம்ம பொய் பேசுகிறோம், அநேக காரியங்களில் நம்ம கீழ்ப்படிதல் இல்லை, அநேக காரியங்கள் நம்ம கடவுளுக்கு பிடிக்காத காரியங்கள் தான் நம்ம செய்து கொண்டிருக்கிறோம். ஆனாலும் வேத வசனம் சொல்கிறது, நாம உண்மை உள்ளவர்களாக இல்லைனாலும் கர்த்தர் இயேசு கிறிஸ்து அவர் உண்மை உள்ளவராக இருக்கிறார் என்று, அவர் நம்முடைய வாழ்க்கையில நம்மளுக்கு என்னென்ன ஆசீர்வாதங்கள்லாம் தருவேன் என்று சொல்லியிருக்கிறாரோ எல்லாவற்றையும் தர அவர் ஆயத்தத்தோடு இருக்கிறார். அவர் நம்மளோட கூட இருக்கிறார். ஏசப்பா இன்னைக்கு நிறைய வாக்குத்தத்தங்கள் நம்மளுக்கு கொடுத்துருப்பாங்க, அப்படிதானே? ஆண்டவர் உங்களோட பேசியிருப்பாங்க, நீ பயப்படாத, நான் உன்னோட கூட இருக்கிறேன்னு சொன்ன அந்த வாக்குத்தத்தத்தின்படி ஏசப்பா எல்லா நாளும் உங்களோட கூட தான் இருக்கிறாங்க. நம்ம உண்மை உள்ளவர்களாக இல்லைனாலும் கூட ஏசப்பா அவர் உண்மை உள்ளவராக இருக்கிறதுனால அவர் சொன்ன வாக்குத்தத்தத்தின்படி என் பிள்ளைங்களுக்கு நான் வாக்குத்தத்தம் கொடுத்திருக்கிறேன், நான் பிள்ளைங்களோட கூட இருப்பேன், அவங்கள பலப்படுத்துவேன்னு சொல்லி ஆண்டவர் அவர் உங்களோட கூட எப்பொழுதும் கூட இருக்கிறார். நீங்க அநேக காரியங்கள் அவருக்கு பிடிக்காத காரியங்கள் செய்கின்ற பொழுதும் அவர் உங்களோட தான் கூட இருப்பார். ஆனா நீங்க அவரை துக்கப்படுத்தி கொண்டு இருப்பீங்க. அப்போ இந்த நாள்ல நீங்க செய்கிற காரியங்களை ஆராய்ந்து பாருங்க. ஐயோ, நான் உண்மை இல்லாதவனா நான் வாழ்ந்துட்டு இருக்கிறேனே, நான் உண்மை இல்லாதவளா நான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேனே, என் கூட ஏசப்பா இருக்கிறாங்களே, நான் ஏசப்பாவை துக்கப்படுத்தி கொண்டிருக்கிறேன்னு சொல்லி நீங்க அதை உண்மையா நீங்க அதை புரிந்து கொண்டு இந்த நாள்ல நீங்க மனம் திரும்புங்க. உண்மையுள்ள ஒரு தேவன் எப்பொழுதும் என்னோட கூட இருக்கிறார். அப்ப நான் அவருக்கு உண்மையாக இருக்கணும். நான் எந்த ஒரு பாவத்தையும் செய்யக்கூடாது. நான் வேத வசனத்தின்படி கீழ்ப்படியணும், பெற்றோருக்கு கீழ்ப்படியணும், சரியான காரியங்களை செய்யணும், இந்த உலகத்துல எந்த ஒரு அசுத்தத்திற்கும் நான் போகக்கூடாதுன்னு சொல்லி உண்மை உள்ளவர்களாக வாழறதுக்கு உங்களை அர்ப்பணிங்க. நிச்சயம் உங்களுடைய வாழ்க்கையில நீங்க எதிர்பார்க்கிறதுக்கும் மேலாக கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து உங்களை உயர்த்துவார். நம்ம எல்லாரும் கண்களை மூடி செபிக்கலாம். எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே ஏசப்பா, பிள்ளைங்க இந்த நாள் ஆண்டவர் ஏசப்பா மனம் திரும்பி ஆண்டவரை செபிக்கிறாங்க. இயேசுவே, நீங்க பிள்ளைங்களுக்கு ஆண்டவர் ஏசப்பா உதவி செய்யுங்க. ஆண்டவர் ஏசப்பா உண்மை உள்ளவர்களாக வாழ நீங்க உதவி செய்யுங்கப்பா. ஆண்டவரே, பிசாசானவன் தகப்பனே ஏசப்பா அநேக காரியங்களில் பிள்ளைங்களை ஏமாற்றி ஆண்டவர் ஏசப்பா வஞ்சித்து கொண்டு இருக்கிறான். ஆண்டவர் நீங்க தகப்பனே ஏசப்பா எல்லாவற்றிலும் ஆண்டவர் ஏசப்பா இருந்து வெளியே வர்றதுக்கு நீங்க பிள்ளைங்களுக்கு உதவி செய்யுங்க. நீங்க தகப்பனே ஏசப்பா கிருபை பாராட்டுங்க. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன்.
இனி உண்மை உள்ளவர்களாக வாழுங்க. ஏசப்பா உங்ககிட்ட அநேக காரியங்களை எதிர்பார்க்கிறாங்க. நீங்க உண்மையுள்ள பிள்ளைகளாக வாழ்கின்ற பொழுது ஏசப்பா உங்களை இன்னும் அதிகமாக ஆசீர்வதிப்பார், இன்னும் அதிகமாக உங்களை கொண்டு பயன்படுத்துவார். உங்களை மாத்திரம் இல்லை, உங்களுடைய குடும்பத்தையே ஆண்டவர் ஆசீர்வதிப்பார், அவங்கள ரட்சிப்பார், எல்லா பிரச்சனையிலிருந்து ஒரு விடுதலையை தருவார். அதனால உண்மையுள்ள ஒரு வாழ்க்கை வாழ நீங்க அர்ப்பணிங்க. நிச்சயம் ஏசப்பா உங்க மூலமாக மகிமைப்படுவார். God bless you. Have a blessed day.